ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து காலையிலேயே வந்து பச்சரிசி ஒரு கிண்ணம் பவுல் எடுத்தேன். அதை வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் அதை நல்லா புடச்சிட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஊற வைக்க மட்டும் செய்கிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. ரொம்ப வீட்லேயே வந்து இருக்கிற பொருளை வச்சு செய்கிறதும் இல்லாமல் ரொம்ப குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடக்கூடிய பொருள் இது. ஆக்சுவலி நம்ம என்ன பண்ணோம், அதை கொஞ்சமாக நல்லா ஒரு கட்டி பேஸில் நல்லா அரைச்சிக்கோங்க. மழை மழைன்னு மிக்சியில் போட்டு இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி இது சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சிக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு அது கையில் எடுத்து, சில பேர் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கூட போடுறாங்க. நான் குட்டி குட்டியாக அந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி போட்டேன் கையில். அதெல்லாம் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சில பேர் அப்படி சுடு தண்ணிலே போடுறாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணலை. வந்து வேக வச்சு இட்லி எப்படி வேக வைக்கிறோமோ அந்த மாதிரி வேக வச்சு உள்ளே எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிப்போம். நம்ம டப்பாவில் போட்டோம் இல்லையா, தட்டில் உருட்டி உருட்டி போட்டோம். அதெல்லாம் வந்து இப்போ வந்து அப்படியே அந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இட்லி பாத்திரத்தில் மூடி இதை எடுத்தாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு பார்த்திங்களா. இதை எல்லாத்தையும் வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ இதை வந்து எடுத்துடலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். பார்த்திங்கன்னா வெந்துருச்சு இது எல்லாமே. அதை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல வந்து பால் நல்லா காய்ச்சிக்கலாம். அந்த பால் காசும் போதே நம்ம வந்து ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போடுறவங்க நம்மளோட விருப்பம்தான். அதெல்லாம் நான் எதுவுமே இதில் போடல. ஆனால் வந்து இதில் இது வரைக்குமே போடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலக்காய் நசுக்கி போட்டிருக்கேன். இப்போ லைட்டாக நமக்கு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் லைட்டாக சால்ட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், அதிகமாக இருக்கும். டேஸ்ட்டு வைஸ் சொல்கிறேன். சர்க்கரை அதே மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தான் சர்க்கரை எல்லாமே. உப்பு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 2 சிட்டிக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா பால் அது சல சல சலன்னு நல்லா கொதிக்கணும். நான் அதில் போட்டுட்டேன் எல்லாமே உள்ளே. அந்த பால் கொழுக்கட்டை இல்லையா, அதை எடுத்து நான் அதை போட்டுட்டேன். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எல்லாமே வந்து இறுக்க இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த கட்டியாக கூட எடுத்து உள்ளே போடுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சிடும். கிளறி கிளறி விடுங்க. நிறைய கட்டி கட்டியாக வந்து, ஏன்னா வந்து ரொம்ப அது தண்ணி சொத சொதன்னு இருந்தாலும் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி இப்போ போட்டோன்னே ஹீட்டில் எல்லாமே உதிர்ந்தி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளாஸில் மாற்றிக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரிங்களா? இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இதை ஒரு வாட்டி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வீட்டில் குட்டீஸ்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற பால் கொழுக்கட்டை இது. நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. சரிங்களா? Thank you friends, bye.